அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேர் பரிகாரங்களை பற்றி தாங்க நிறைய கேட்குறாங்க. அதுவும் இந்த பொருள் பயன்படுத்தினா நல்லா இருக்குமா, அந்த பொருள் பயன்படுத்தினா நல்லா இருக்குமா, இதை செஞ்சால் நல்லா இருக்குமா, எத்தை தின்றால் பித்தம் தீரும் அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. அதனால் ஏதாவது பண்ணிட மாட்டோமா, ஏதாவது வாழ்க்கையில் நம்மளும் முன்னுக்கு வந்துட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போது இதில் ஒரு விஷயம் நம்ம சொல்லணும். என்ன அப்படின்னா, நிறைய பொருட்களை வந்து இப்போ பயன்படுத்துறதுனால வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு நடந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது உண்மையும் கூட. ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வைக்கிறதுக்கே நமக்கு ஒரு தூண்டுகோல் தேவைப்படுது. ஒரு பொருளை சொன்னால் தான் அந்த நம்பிக்கை கூட நமக்கு வருது அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ நிலை மாறி போச்சு. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகணும், ஒரு காரிய ஜெயம், ஒரு வெற்றி, எந்த ஒரு செயல்களும் தடையில்லாமல் நமக்கு நடக்கணும்னா நான் என்ன பண்ணணும்னு கேட்குறவங்க தான் அதிகமாகவே இருக்காங்க. சரி, அந்த காரிய வெற்றி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் நம்ம எடுக்கும் செயல் சக்ஸஸாக மாறணும் அப்படின்னா அதற்கு பத்தாம் பாவகம் பலமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு காரிய வெற்றிங்கிறதே, காரியம் அப்படிங்கிறதே பத்து தான். அந்த கருமம், காரியம், எல் செயல் எல்லாமே பத்தாம் பாவம் தான். அப்போ இந்த பத்தாம் பாவத்தினுடைய இயக்கம் நல்லா இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அவங்க எடுத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த காரிய வெற்றி நமக்கு எடுத்த செயல்கள் நல்லபடியாக அமையணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், ஒரு நல்ல ஒரு தொழில் அமையணும், நல்ல ஒரு வாய்ப்புகள் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறது தான் இன்றைக்கி நிறைய பேருடைய கேள்வியாகவே இருக்குது. அவங்களுக்காக ஒரே ஒரு விஷயம், நம்மளுடைய காரியம் நல்லபடியாக நடக்க வேண்டும், செயல்பட வேண்டும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு மூலிகை, அது நாட்டு மருந்து கடையில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய, ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். இதை வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா பரிகாரம் மாதிரி இதை நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அதிகபட்சம் ஒரு பத்து ரூபாய்க்கு உங்களுக்கு அந்த பொருளை உங்களால் வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சுலபமாக அந்த காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இல்லைங்க, இந்த பொருளை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, நீங்கள் எங்கே போனாலும் சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? நிச்சயமாக எந்த ஜாதகத்துக்குமே அப்படி சொல்ல முடியாதுங்க. ஆனால் இதை பயன்படுத்துறதுனால கொஞ்சம் உங்களை சுற்றி உள்ள நெகட்டிவ் திங்கிங் அல்லது நெகட்டிவான ஒரு நிகழ்வுகள் அது கொஞ்சம் ரிலீஸ் ஆகும், பாசிட்டிவான நிகழ்வுகள் அதிகமாகும். அப்படிங்கிறப்போ இதை கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. அப்படி என்ன பொருள் அப்படின்னா வசம்பு. நீங்கள் நிறைய பேருக்கு தெரியும், ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையின் கைகளில் காப்பு மாதிரி வசம்புலான ஒரு கயிறை கட்டி விடுவாங்க அல்லது காப்பு போட்டு விடுவாங்க.
இது எதுக்காக அப்படின்னா அந்த குழந்தையினுடைய செரிமான சக்திக்கும் அந்த குழந்தையினுடைய புறச்சூழ்நிலை அந்த குழந்தைக்கும் ஒரு கவசமாக வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் அந்த வசம்பு அப்படிங்கிறத அவங்க போட்டிருப்பாங்க. நம்மளுடைய பேச்சு ஒருத்தங்களுக்கு வசியத்தன்மையை கொடுக்கணும், நம்ம சொல்கிறத அவங்க கவனிக்கணும். நம்ம சொல்கிறத அவங்க கவனிச்சிட்டாங்கன்னாவே நம்மளுடைய காரியம் சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த சொல்கிறத கவனிக்கணும் அப்படிங்கிறப்போ இந்த வசம்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒன்று கையில் காப்பு மாதிரியும் போட்டுக்கலாம், இல்லை வசம்பை வாங்கி மாலையாக கோர்த்தோம். இப்போ துளசி மாலை, கருங்காலி மாலை, இந்த தாமரை இலை மாலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த வசம்புவை மாலையாக கோர்த்து நீங்கள் போட்டுக்கிறீங்க அப்படின்னா அந்த காரிய வெற்றி சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த வசம்பு யாரெல்லாம் ஒரு ஆகர்ஷண சக்திகளை இழுக்கக்கூடிய தன்மை யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குது? Mesham, Rishabam, அது இல்லாமல் Kanni, Thulam, Makaram, Kumbam, இந்த ராசிகளுக்கு இந்த வசம்பை போட்டுக்கிறதுனால அவங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் இந்த வசம்பு பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. வசம்பை கூடுமான வரையும் பயன்படுத்துங்க. ஒன்றும் இல்லை, வீட்டில் கூட அதிகமான இடங்கள்ல நீங்கள் வசம்பு போட்டு வச்சிங்கன்னா அந்த வீட்டுக்குமே ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். பொதுவாக அந்த நம்ம மளிகை ஜாமான்லாம் வைக்கக்கூடிய இடங்கள்ல பூச்சிகள் நாள்பட்டு ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தாமல் இருந்தோம்னா பூச்சிகள் அதிகமாக வந்துடும். அந்த பூச்சிகள் வராமல் தடுப்பதற்கு கூட இந்த வசம்பு அங்கனைக்கு அங்கன போட்டு வச்சிங்கன்னா அந்த பூச்சி பூச்சிகள் அண்டாது. நீங்கள் துணி வைக்கிறீங்க, அந்த துணிகளில் ஒரு விதமான பூச்சிகள் வந்து அண்டும். அந்த பூச்சிகள் வரக்கூடாதுன்னாலும் இந்த வசம்பு போட்டு வச்சிங்கன்னா அந்த பூச்சிகள் வராது. இப்படி வீட்டிற்கும் நமக்கும் ஒரு பாதுகாப்பை தருவது வசம்பு. அந்த வசம்பை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் உங்கள் வசமாகும் அப்படிங்கிறது உண்மை. அதனால் நீங்கள் ஜென்ரலாக உள்ள பரிகாரம்னு எல்லாரும் கேட்டதற்காக இந்த பரிகாரம், இதை பயன்படுத்துங்க. சுத்தமாக இதை வந்து வாங்கி இதை முறையாக சில வாசனை திரவியங்களில் ஊற வச்சு அதை மாலையாக கோர்த்து, அல்லது வளையல் வாங்கினாலும் அந்த ஜவ்வாது அத்தர் பன்னீர் கலந்த தண்ணிகளில் ஊற வச்சு அதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்ல சூழ்நிலைகள் அமைய வாழ்த்துக்கள். நன்றி.